எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு Aari embroidery and fabric painting course வந்து சொல்லித்தராங்க. இது வந்து மொத்தம் முப்பது நாள் கோர்ஸு. இதுக்கு ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போகணும், இல்லைன்னா நீங்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கணும், அதுவும் இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாராவது மகளிர் சங்கத்தில் இருக்கணும். இதெல்லாம் முக்கியமான கண்டிஷன்ஸ். என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபிஷியல் இமேஜ், அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து சென்ட் பண்ணது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு, ஸோ அவங்களோட லோகோவும் கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும், அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த கோர்ஸ் எங்கே சொல்லித்தராங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான். என்னென்ன டேர்ம்ஸ் கன் கண்டிஷன்ஸ் பார்த்தோம்னா ஜாயின் பண்ணுறதுக்கு வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களா இருக்கணும், இல்லைன்னா மகளிர் சங்கத்தில் இருக்கணும், இல்லை நூறு நாள் வேலை திட்டத்தில் நீங்கள் அல்லது குடும்ப உறுப்பினர் வந்து அந்த அட்டை வந்து வச்சுருக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் ரெண்டு, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம், ஈரோடு. ஈரோட்டில் போயிட்டு கொல்லம்பாளையம் ஸ்டாப்பிங்கில் ஆஷ்ரம் ஸ்கூலில் போயிட்டு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க, அங்கே தான் இருக்குது. என்னென்ன ஜெராக்ஸ்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்டு போகணுன்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸு, ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸு, பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸு, அதில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கடைசி என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசியோட ஜெராக்ஸு. உங்களுக்கு வந்து கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, மதியம் ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான மானிய கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லுவாங்க, அது எப்படி எப்படிலாம் வாங்கலாம்னு சொல்லுவாங்க, அதுக்குண்டான ஹெல்ப்புமே பண்ணுவாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.